யெகோவா பேங்கிங் லோன்ஸ் அப்பாயின்மெண்ட் முடிந்து இந்த இடத்தில் உண்டாகக்கூடிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் எட்நூத்தி பதினெட்டாவது தேவனுடைய வார்த்தை. எசேக்கியேல் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம்.
பதினெட்டாவது.
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை என்று சொல்லி நம் ஆண்டவர் சொல்லுகிறாராம். ஆண்டவர் ஆண்டவர் ஒருத்தரால மட்டும்தான் மனுஷனுடைய சாவை நான் விரும்பலன்னு சொல்ல முடியும். மற்ற எந்த தெய்வமும் நீங்க கும்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய எந்த தெய்வமும் அப்படி சொல்லலை. ஏன்னா அந்த தெய்வத்தை கும்பிட்டு நல்லா வாழ வைக்கணும்னு தேடுவோம். அதே தெய்வத்தினுடைய பெயரால மந்திரம் தந்திரம் காலடி மண் எடுத்து தலைமுடி எடுத்து தீமைக்கு பயன்படுத்தி மனிதனை அழிக்கிறதுக்கும் அந்த தெய்வத்தை பயன்படுத்துவோம். எப்படி அதெல்லாம் தெய்வமாகும்? ஏன்னா அதெல்லாம் தெய்வம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சாகிறவனுடைய சாவை நான் விரும்பல. இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவின் பைபிள்ல சொல்லப்பட்டு நடைபெறாத ஒன்று இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவார், இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார். அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களை அவர் பாதுகாப்பாக பரலோகத்துக்கு, அதாவது உங்களுடைய பாஷையில சொல்லணும்னா சொர்க்கத்தை கூட்டு கொண்டு போயிடுவாரு. அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லுகிறது. அது இது வரைக்கும் நடக்கலை, பல ஆண்டுகளாக நடக்காம இருக்கிறது. அதனால மனிதனுக்கு பயமும் இல்லாமல் இருக்கிறது. ஆனா தெய்வம் என்ன தெரியுமா அதுக்கு காரணம் சொல்றாரு? எந்த மனுஷனும் கெட்டு போயிடக்கூடாது, அழிந்து போய்விடக்கூடாது, என் கையால் அவன் அழிஞ்சிடக்கூடாது என்பதற்காக நான் நித்திய பொறுமையோடு இந்த உலகத்துக்கு உலகத்தை அழிக்காம பொறுமையோடு இந்த உலகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ மனிதனுடைய சாவை, மனிதனுடைய அழிவை அவர் விரும்பல. எல்லாரும் நல்லா வாழணும், எந்த மனுஷனும் அழிந்திடக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணம் படைத்த ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு முறை பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து ஊழியத்துக்கு போகும்பொழுது எருசலேமுக்கு போறாரு. அப்போ யாக்கோபு யோவான்னு ரெண்டு சீஷரும் கூட போறாங்க. எருசலேம் ஜனத்தார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளல. இப்போ இந்த தேவ செய்திகளை கூட சிலர் ஏற்றுப்பீங்க, சிலர் ஏற்றுக்கல, சிலர் உதாசனப்படுத்துவீங்க, சிலர் அதை கண்டுக்க மாட்டீங்க. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும்போது எருசலேம் நகரத்தில் ஏத்துக்கல. உடனே கூட இருந்த சீஷர்கள் இருந்தாங்க பாருங்க, யாக்கோபும் யோவானும், ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளல, அன்றைக்கு எலியா என்ற ஊழியக்காரன் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களை வானத்திலிருந்து அக்னியை எடுத்துக்கொண்டு வந்து கொளுத்தி அழிச்சார்ல, அது போல இந்த ஜனங்களை அழிச்சிருங்கன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொன்னாரு? நீங்க எப்படிப்பட்ட ஆவி உள்ளவர்களை பேசுறீங்க? மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து நான் அந்த உலகத்திலே ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கிறதற்காக வந்தேன், காப்பாற்றுகிறதற்காக வந்தேன், அவனை ஆசீர்வதிக்கிறதற்காக வந்தேன், அவனை வாழ வைக்கணுன்றதுக்காக வந்தேன், அழிக்கிறதுக்காக நான் வரலன்னு சொன்னார். அப்படிப்பட்ட தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஒன்று, தெய்வம் எந்த மனுஷனும் சாக கூடாதுன்னு சொல்றாரு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் சாகாம இருக்கணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து மரித்து மனிதனுடைய பாவம் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நான் என்றைக்கும் சாவாமை வரம் உள்ளவர்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல நிரூபிச்சார். ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல வரும், ஒருவராய் சாவாமை வரம் உள்ளவரும் யாருமே சேரக்கூடாத ஒளியில் வாசமாய் இருக்கிறவரும் ஒரு மனுஷராலும் காணக்கூடாதவரும் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் நித்திய கனத்துக்கும் வல்லமைக்கும் மகிமையாக இந்த உலகத்திலே இருக்கிற ஒரு தெய்வம். ஆகவே தெய்வம் மட்டும் இந்த உலகத்திலே. அதனால தான் மனுஷனை படைக்கும் பொழுது ஜீவ சுவாசத்தையே அந்த நம்முடைய அவருடைய ஜீவ சுவாசத்தை நம்முடைய நாசியில ஊதி என்றைக்கும் ஜீவ ஆத்மாவாக மனிதன் வாழும்படியாய் தேவனுடைய சாயல படைத்தார். அந்த அன்புள்ள தெய்வம் யாரையும் சாக விரும்பவில்லை, உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க, உங்களை நேசிக்க, அவருடைய வருகையில் உங்களை காப்பாற்றிக் கொள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பின் மூலியமாக உங்களை அழைக்கிறார். அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் இயேசு கிறிஸ்துவின் சர்வன் சகரியா.